இலங்கையில் தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதமர், அனைத்து தரப்பினரிடமிருந்தும் கிடைத்த வரலாற்று ரீதியான மக்கள் ஆணையில் இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். கிராமிய வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கலை மேம்படுத்துதல், சமூக மற்றும் நிறுவன மாற்றங்களுடன் சட்ட அரசியல் சீர்திருத்தங்களை பின்பற்றுதல் ஆகிய மூன்று முக்கிய காரணிகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரிடம் பிரதமர் தெரிவித்துள்ளார். சமூகம், கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார உரிமைகள் உட்பட மனித உரிமைகளின் முழுமையான கட்டமைப்பை பாதுகாப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். காணாமல் போனோருக்கான அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறைகளுக்கான ஒத்துழைப்பு வழங்கப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று மாலை நாட்டுக்கு வருகை தந்தார். இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்டர் டர்க் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். சமய தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், ராஜதந்திரிகள் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாட உள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட உள்ளதுடன் மல்வத்து அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களையும் சந்திக்க உள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் யாழ்ப்பாணம், திருகோணமலை மாவட்டங்களுக்கும் விஜயம் செய்ய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவிக்கிறது.